ஒன்று, இரண்டு, மூன்று என்பதை குறிப்பதற்காக நம்ம வந்து ஒரு வடிவத்தை பயன்படுத்துகிறோம், எழுத்து வடிவத்தை பயன்படுத்துகிறோம். எண்கள், எண்களுக்கான எழுத்து வடிவம் இருக்குல்ல, அது வந்து தமிழ் தமிழ் மொழியில் வந்து இப்போ நாம் தமிழ் மொழியில் எண்கள் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம எண்கள்னு சொல்லிட்டு இப்போ நம்ம உலகம் முழுக்க பயன்படுத்துகிறது என்பது அது அது நமக்கானது கிடையாது, நாம் கண்டுபிடிச்சது கிடையாது. இப்போ நமக்குன்னு தமிழ் மொழி இருக்குது, தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. ஆனால் நம்ம எண்களுக்காக பயன்படுத்துகிற ஒன்று, ரெண்டு, மூணு இதற்காக இந்த எண்களுக்காக பயன்படுத்துகிறது நம்முடைய தமிழ் மொழியிலேருந்து இல்லை. தமிழ் மொழியிலன்னு தனியாக எண்கள் இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ் மொழியில் இருக்குல்ல அந்த எண்கள், அது நமக்கு தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். இப்போ இருக்கிறது ஒன்று, ரெண்டு, மூணு அதுவே நமக்கு போதும், அதுவே நல்லா தான் இருக்குது. ஒரு எழுத்துலேருந்து ஒரு எண் எப்படி வேறுபடுது குழப்பம் இல்லாமல் என்பதற்கு இது போதுமானதாக இருக்குது. இதுதான் சரியாக இருக்குது. இப்போ ஏற்கனவே தமிழ் எண்கள்லாம் இருந்ததில்ல, அதை நம்ம வேண்டான்னு ஒதுக்கிடலாம். அது பார்த்திங்கன்னா வந்து கா மாதிரி இருக்குது. கா வழக்கமாக ஏற்கனவே எழுத்துக்காக பயன்படுத்தப்படுகிற அந்த கா, அப்புறம் சா, இதெல்லாம் வந்து தமிழ் எண்களில் வருது. அப்போது ஒரு ஒரு வடிவம் என்பது இரண்டு ப இரண்டு பயன்பாடு, எழுத்துக்காகவும் பயன்படுத்தப்படுது. இப்போ கா மாதிரி இருக்குது, அதுக்கு தமிழில் என்ன, தமிழ் எண்களில் ஏதோ ஒன்று ரெண்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு வடிவம் என்பது எழுத்துக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது, எண்களுக்காகவும் தமிழில் வந்து பயன்படுத்தப்படுதுன்னா அது வந்து தேவையில்லாமல் குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். அதில் ஒரு புதுமை இல்லை. அப்படி இருப்ப அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம ஒன்று, ரெண்டு, மூணுன்னு பயன்படுத்துகிற நாம் கண்டுபிடிச்சது இல்லைனாலும் தமிழர்கள் கண்டுபிடிச்சது கிடையாது. அது வந்து வேறு வேறு நாட்டில் உள்ளவங்க கண்டுபிடிச்சது. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வந்து இந்தியாக்காரங்க கண்டுபிடிச்சது, அது இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது நம்ம எண்களுக்கான எழுத்து வடிவத்தை வந்து இப்போ பயன்பாட்டில் இருக்கிறதே நாம் ஏற்றுக்க வேண்டியது, ஏற்றுக்கிறது தான் சரியானது. ஏன்னா அதுதான் வந்து ஒரு தெளிவான வேறுபாட்டோடு இருக்குது. அது மாதிரி நம்மளும் உருவாக்க முடியும், இருந்தாலும் இருக்கட்டும். இப்போ உலகம் முழுக்க இது இருக்கிறதுனால இதையே நம்ம எடுத்துக்கலாம். தமிழ் எண்கள் வந்து நமக்கு தேவையில்லை என்பது தான் என்னுடைய கருத்து. எதுக்காக தமிழ் எண்கள் இப்போ இப்போ என்ன வந்து போச்சு, தமிழ் எண்கள் தேவையா இல்லையா அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் வரப்போகுது. அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும்போது உலக நாடுகளுக்கிடையே எந்தவித தொடர்பும் இருக்காது. உலக மக்களுக்கிடையே, உலக நாடுகளுக்கிடையே எந்தவித தொடர்பும் இருக்காது. உலக நாடுகளுக்கிடையே எந்தவித தொடர்பும் இருக்காது. போக்குவரத்து தொடர்பு, வேறு எந்த தொடர்பும் இருக்காது. இப்போ இன்றைக்கி நமக்கு தெரியும் அமெரிக்காக்காரங்க எங்கே இருக்காங்க, இந்தியாக்காரங்க எங்கே இருக்காங்க. நம்ம மொபைல் ஃபோனில் யார்கிட்ட வேணாலும் பேசலாம். ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு யா உலக நாடுகளிடையே இருக்கான அந்த தொடர்பு இருக்குல்ல, அது எல்லாமே போயிடும்.
அப்படி இருக்கும்போது நாம் இன்றைக்கி வந்து இங்கிலீஷ் பேசுகிறோம். இதெல்லாம் இங்கிலீஷ்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதோட இந்த தமிழ்நாட்டிலேருந்து அது போயிடும். எங்கெல்லாம் ஆங்கில மொழி என்பது பிற மொ பிற மொழி பேசுகிற மக்களிடம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ அங்கெல்லாம் வந்து ஆங்கில மொழி இல்லாமல் போயிடும். அதுபோல் வந்து ஆங்கில மொழி அல்லாத ஒரு பிற மொழி வந்து எங்கெல்லாம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ அங்கெல்லாம் வந்து அந்த மொழியெல்லாம் போயிடும். அந்த மண்ணில் இருக்கிற தாய்மொழி தான் இனிமேல் பேசப்படும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இப்போ பேச இப்போ நாம் நம்ம தமிழ் மொழியில் தமிழ்நாட்டு மக்களால் பேசப்படுகிற ஆங்கில மொழி என்பது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு இல்லாமல் போயிடும். அதே மாதிரி நம்ம நம்ம ஒன்று ரெண்டு மூணுன்னு நம்ம எழுதுகிறோம்ல அந்த எண் வடிவம், இதுவும் வெளியிலேருந்து வந்தது தான். அப்போ இதுவும் நம்மளை விட்டு போயிடுமா? ஆங்கில மொழியும் நம்ம வெளியிலேருந்து வந்தது, அது நம்மளை விட்டு போயிடும். அதுபோல் வந்து இந்த ஒன்று ரெண்டு மூணு என்பது வந்து அதுவும் வெளியிலேருந்து வந்தது. அப்போ அதுவும் நம்மளை விட்டு போயிடுமான்னா இல்லை, அது போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. போக வேண்டிய அவசியம் இல்லை, போகாமல் இருக்கிறதே நல்லது. சரி, உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு ஒரு விஷயம் வந்து இப்போ மொழி என்பது தமிழ் மொழி, தமிழ்நாட்டுக்காரங்க தமிழ் மொழி பேசுகிறாங்க, கர்நாடகாக்காரங்க கன்னட மொழி பேசுகிறாங்க, மலையாளத்துக்காரங்க மலையாள மொழி பேசுகிறாங்க, ஹிந்திக்காரங்க ஹிந்தி மொழி பேசுகிறாங்க. ஆக இதை வந்து நம்ம மாற்ற முடியாது. இந்த மொழி உலகம் முழுக்க ஒரே மொழி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து எண் வடிவம் இருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணுங்க, அது வந்து உலகம் முழுக்க ஒரே வடிவத்தின் கீழ் வருவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. உலகம் முழுக்க ஒரே மொழி பேசினா நல்லா தான் இருக்கும். ஆனால் அதற்கு வாய்ப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அவங்கவுங்க தாய்மொழியில் தான் அவங்க பேசுவாங்க. பிற மொழி ஆதிக்கம் என்பது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இல்லாமல் போயிடும். அப்போ ஆனால் அதே நேரத்தில் உலகம் முழுக்க ஒரே மாதிரியான ஒரு நடைமுறை எதில் வரப்போகுதுன்னா எண் வடி எண் பயன்பாட்டில் வரப்போகுது. எண்களுக்கான எழுத்து வடிவம் ஒன்று ரெண்டு மூணு. நாமளும் வந்து ஒன்று ரெண்டு மூணுங்கிறத நாமளும் ஒன்று ரெண்டு மூணு இப்போ என்ன பயன்பாட்டில் இருக்கோ அதான் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி கர்நாடகாரங்களும் அதான் பயன்படுத்துவாங்க, ஆங்கிலேயர்களும் அதான் பயன்படுத்துகிறாங்க, ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்போ உலகம் முழுக்க எண் வடிவம், எண்களை குறிப்பதற்கான அந்த எழுத்து வடிவம் இருக்குல்ல, எண்களை குறிப்பதற்கான எண் எழுத்து வடிவம்னு சொல்லக்கூடாது, எண் வடிவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எண் வடிவம் இருக்குல்ல, உலகம் முழுக்க அது ஒரே மாதிரியாக இருக்குது. எழுத்து தான் வேறுபடும். நாம் தமிழ் மொழி தமிழ் மொழியை பேசுவோம், தமிழ் மொழிக்கான எழுத்து வடிவம் வேறு, ஆங்கில மொழிக்கான எழுத்து வடிவம் வேறு. ஆனால் எண் வடிவம் என்பது இன்றைக்கி உலகம் முழுக்க ஒரே மாதிரியாக இருக்குது. அந்த வகையில் அது நம்ம ஏற்றுக்கலாம். அது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் தமிழ் மொழிக்கான அந்த எண் வடிவம் இருக்குல்ல, அது நமக்கு தேவையில்லை. அது அந்த அளவுக்கு ஒரு தனி சிறப்பு அதில் கிடையாது. தமிழ் மொழிக்கான எழுத்து இருக்குது. இப்போ ஆ ஆ இ உ அது மாதிரி எழுத்து அற்புதமானது, அது நல்லா இருக்குது. அதே நேரத்தில் தமிழ் மொழிக்கான எண் வடிவம் இருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்வதற்கு குறிப்பதற்கு தமிழில் வந்து ஒரு வடிவம் இருக்குது. அது நமக்கு தேவையில்லை. அது அந்த அளவுக்கு சிறப்பானதாக சிறப்பாக இல்லை. இப்போ இருக்கிற உலகம் முழுவதும் அந்த எண் எண்களை குறிப்பதற்காக எழுதுகிற அந்த எழுத்து வடிவம் இருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு நூறு இரநூறு, அது அது நல்லா இருக்குது. அதையே நாம் வந்து எப்போவுமே மனித இனம் வந்து நிரந்தரமாக நம்ம பயன்படுத்திக்கலாம்.